பல்வேறு முக்கிய துறைகளில் பணியாற்ற வாய்ப்பு வழங்கக்கூடிய முதலமைச்சரின் புத்தாய்வு திட்டத்தின் கீழ் பயிற்சி பெறக்கூடிய இளைஞர்கள் இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்ற ஒரு அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறது. இன்று முதல் அதற்கான விண்ணப்பங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்ற ஒரு அறிவிப்பும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. தமிழக அரசுக்கு உதவிடும் வகையில் தமிழக இளைஞர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய முதலமைச்சரின் புத்தாய்வு திட்டம் தொடர்பாக திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தோடு தமிழக அரசு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தின் கீழ் தேர்ந்தெடுக்கப்பட உள்ள 30 இளைஞர்களுக்கு திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் பயிற்சிகள் வழங்க இருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சருடைய புத்தாய்வு திட்டத்தின் கீழ் பயிற்சி பெற்று அரசு பணிகளில் அமர விரும்பக்கூடிய இளைஞர்கள் இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. தேர்வு செய்யப்படக்கூடிய இளைஞர்கள் முதலமைச்சருடைய அலுவலகம் தமிழக அரசினுடைய மிக முக்கியமான முதன்மை திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய பணியில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்ற ஒரு அறிவிப்பும் தற்போது கிடைக்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சருடைய புத்தாய்வு திட்டத்திற்காக நடப்பு ஆண்டில் 30 இளைஞர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பயிற்சிகள் வழங்கப்பட இருப்பதாகவும், தமிழகத்தில் இளைஞர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுடைய திறன்களை மேம்படுத்தி தமிழக அரசுக்கு பயன்படுத்தும் திட்டமே இந்த முதலமைச்சருடைய புத்தாய்வு திட்டம் என்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடரில் இதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்ட நிலையில் பயிற்சி வழங்குவதற்காக ரூபாய் 5 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அவ்வாறு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த பயிற்சி எப்போது தொடங்கும் என்ற எதிர்பார்த்து இளைஞர்கள் காத்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அதற்கான விண்ணப்பம் என்பது இன்று முதல் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இளைஞர்களுக்கு தொழில்முறை மற்றும் கல்வி அடிப்படையில் ஊக்க ஊதியத்துடன் 2 ஆண்டுகள் பயிற்சி வழங்கப்படும் எனவும், 2 ஆண்டுகளில் பல்வேறு பயிற்சிகளை வழங்குவதற்கு திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தோடு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை தமிழக அரசு கையெழுத்திட்டிருக்கிறது. திறன்மிகு இளைஞர்களுடைய திறன்களை பயன்படுத்தி நிர்வாக செயல்முறைகள் மற்றும் சேவை வளங்களுடைய செயல்படுத்துதலை மேம்படுத்துவதே இந்த திட்டத்தினுடைய நோக்கமாக இருக்கும் எனவும் தமிழக அரசு கூறியிருக்கிறது. இன்று முதல் தமிழக அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து
நண்பர்கள், இந்த நியூஸ் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த பணியிடத்திற்கு எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா www.bim.edu அப்படிங்கிற இணையதளத்தில், பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தோட இணையதளத்தில் நீங்கள் போய் விண்ணப்பம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுக்கு உண்டான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா யூஜி அண்ட் பிஜி வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு 35 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். அதே சமயத்தில் பிசி எம்பிசி பார்த்திங்கன்னா 33 வயது வரை விண்ணப்பிக்கலாம். சரிங்களா? இந்த தகவல் உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.